ஆ, சிக்கன் நல்லா கம கமன்னு வாசனையா இருக்கு. தாலிஷே, தாலிஷ், இங்க வாயேன். தாலிஷ், தாலிஷ்.
என்னம்மா?
டேய், கிச்சன்ல நான் சிக்கன் செஞ்சுட்டு இருக்கும்போது ஜன்னல் பக்கமா ஏதோ ஒரு உருவம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிச்சுடா.
மா, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுமா, நீ போமா.
டேய், ஒரு தடவைக்கு 3 தடவை இப்படி அப்படி ஓடிச்சுடா. கொஞ்சம் என்னன்னு போய் பாருடா.
மா, உங்க கூட இதுவே பெரிய தலைவலியா போயிடுச்சு. வாங்க, என்னன்னு போய் பார்க்கலாம்.
ஆ.
ம், சரி சரி, வாங்கம்மா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
டேய், அம்மாவுக்கு தான் பேயினா பயம் இல்ல, நீ போய் பாருடா.
உங்க கூட ரொம்ப தலைவலியா போயிடுச்சு. போங்க போங்க, போய் உள்ள உட்காருங்க. நான் போய் என்னதுன்னு பார்த்துட்டு வரேன். யாராவது இருக்கீங்களா? இங்க யாராவது இருக்கீங்களா? இங்க யாராவது இருக்கீங்களா? என்ன யாருமே இல்ல?
தம்பி, என்னப்பா பண்ற?
ஆ, ஒண்ணும் இல்ல பாட்டி, எங்க அம்மா உள்ள சமைச்சிட்டு இருக்காங்களா, அப்ப ஏதோ ஒரு உருவம் இந்த பக்கம் போச்சுன்னு சொன்னாங்க. அதான் என்னதுன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
உங்க அம்மா என்னப்பா சமைச்சாங்க?
சிக்கன் பாட்டி.
என்ன சிக்கனா? ஏதாவது பூனை அங்கேயும் இங்கேயும் போயிருக்கோம், நீ உள்ள போய் படு போ.
என்ன இந்த பாட்டி ஒரு மாதிரி பேசுறாங்க?
அங்க பாத்தியா பூனை போகுது.
ம்
ஆ, போ போ.
ம்.
என்னப்பா, ஏதாவது பாத்தியா?
அம்மா, ஃபுல்லா தேடிட்டேன், ஒண்ணுமே இல்ல. ஒழுங்கா போய் சமையல் செய்யுங்க.
அப்பா, சரிப்பா. தாலிஷ்,
இப்போ என்னமா ஆச்சு?
டேய், சமைச்சு வச்ச சிக்கன் ஒண்ணு கூட இல்லடா.
என்னம்மா சொல்றீங்க? என்ன காட்டுங்க. என்ன சட்டி காலியா இருக்கு? ஒருவேளை அந்த பாட்டி சொன்ன மாதிரி பூனை தான் சாப்பிட்டு இருக்கோமோ?
யாரா சொன்னா?
அம்மா, நீங்க கூட சொன்னீங்களா ஒரு உருவம் அந்த பக்கம் இந்த பக்கம் போகுதுன்ட்டு. அப்ப நான் கூட செக் பண்ண போனேன்ல, அப்போதான் மேல இருக்கிற பாட்டி சொன்னாங்க ஒரு பூனை அங்க இங்க சுத்திட்டு இருக்குன்னு.
ஆ, என்னடா சொல்ற? மேல இருக்கிற பாட்டி காலி பண்ணின்னு போய் 3 மாசம் ஆகுதுடா.
அம்மா, சும்மா விளையாடாதம்மா, போமா.
டேய், மேல யாரும் இல்லடா, வீடு காலியா தாண்டா இருக்கு.
என்னது, மேல யாருமே இல்லையா? அம்மா, நான் அந்த பாட்டிய பார்த்தேம்மா.
ஐயோ
அம்மா, நான் எதுக்கோ போய் மேல பாத்துக்கிட்டு வந்துடுறேன். அம்மா, ஆனா அங்க ஒரு பாட்டி இருந்தாங்கம்மா, நான் பார்த்தேம்மா.
ஐயோ, அம்மா சொன்ன மாதிரி வீடு பூட்டி தான் இருக்கு. ஐயோ அம்மா!
என்ன தம்பி, சாப்பிடுறியா?